அண்ணன் தோல் திருமாவளவன் பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு இன்னைக்கு பாராளுமன்ற எம்பியாக இருக்கார். பெரிய ஒரு கூட்டணியாக திராவிடரிடம் கடந்த முப்பது வருடங்களாக அவர் வச்சிட்ருக்காரு. மிகப்பெரிய ஒரு தலைவர். இந்த தலைவர் செஞ்ச காரியத்தை பார்த்தா அப்பாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையாக மதுக்கடை ஒழிப்பு மாநாடு வைக்கிறேன்னு சொன்னங்காட்டி தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவெள்ளி வந்துருச்சு. ஆஹா, பரவாயில்லையே, அருமையான ஒரு தலைவர், பரவாயில்லையே, நல்ல ஒரு பொருளை தான் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள்லாம் அங்கே இங்கே பட்டி தொட்டி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்லப்பா. குறிப்பாக பெண்கள் அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. மது மது ஒழிப்பு மாநாடு வைக்கிறாரு, உறுதியாக ஒரு கடை கூட தமிழ்நாட்டை இல்லாமல் போயிடும் அப்படின்னு பெண்கள் தமிழ்நாடு பட்டி தொட்டி முழுவதும் மகிழ்ச்சி படுத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாவது, அதே பெண்கள் கொஞ்சம் சந்தேகமாகவும் இருந்தது. என்னடா திருடன் கூட போய் இவர் கூட்டணி வச்சிருக்காரு, அப்போது அவன் திருடனுன்னு தெரியும், தெரிஞ்சிட்டு போய் அவங்ககிட்டயே போய் கூட்டணி முப்பது வருஷமாக வச்சிருக்காரா திராவிடர்களோட, இது உண்மையா, இது சாத்தியமா, இல்லை நாடகமா அப்படின்னு வெகு ஆட்களுக்கு வந்து இது கேள்விக்குறியாக இருந்தது. இறுதியில் பார்த்தா இந்த பெண்கள் நினைச்ச மாதிரி தான் அவருடைய அரசியல் வாழ்க்கையும் போயிடுச்சு. நாடக கம்பெனி ஆக்கிட்டார், மக்களுக்கு கோமாளி ஆக்கிட்டார், மக்களுக்கு நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டார் திருமா அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸ்டாலின் அமெரிக்கா இரண்டு வாரம் போகையில் இங்கே இவர் சொன்னது என்ன? இதனால் என்ன இழந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, மது மாநாடு அமைச்சே தீருவேன், மக்களுக்கு விடிவெள்ளி வந்தே தீரும், யார் வந்தாலும் சரி, இது என் கட்சிக்கு வந்தாலும் களங்கம், இல்லை எங்களுக்கு வந்தாலும் களங்கம், இதை நாங்கள் பொருட்படுத்தாமல் மதுவை நாங்கள் ஒழித்தே தீர்வேன் என்று பெரிய சவாலாக திருமா சொன்னார். அதே பார்த்து ரெண்டாவது நாள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு வந்து வேணும், இடம் வேணும் அப்படின்னார். ஆட்சி அதிகாரம்னா என்ன? ஆட்சினா நம்ம எம்எல்ஏ எம்பிக்கள் இதில் இருக்கிறது. அதிகாரம்னா அமைச்சர் முக்கியமான பொறுப்பில் இருக்கு. அது மாதிரி கேட்டிருந்தார். உடனே ட்விட்டரில் திரும்ப போட்டுட்டு அரை மணி நேரத்தில் அதை அழிச்சிட்டார். மறுக்கா ஒன் ஹவர் கிருமிச்சு மறுக்கா அதே ட்விட்டரில் போட்டிருந்தார்.
இதை வந்து நாங்கள் யாரையும் நாங்கள் எங்களுடைய குறிக்கோள், எங்கள் எங்கள் லட்சியம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேண்டும் என்று நாங்கள் நீண்ட நாள் கனவு, இதை நாங்கள் தகர்த்தே தீர்வோம் என்று போட்டிருந்தார். கடைசியில் ஸ்டாலின் ஐயா வந்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து சென்னை வரும்போது இவர் போய் சந்திச்சுக்கார். சந்திக்கும் போகும்போது என்ன ஆயிடுச்சு, இந்த பெண்கள் நினைச்சாங்கல்ல நாடகம் நடத்துகிறாருன்னு, அதே மாதிரி நாடகம் நடத்திட்டார். மறுக்கா திருமா ஸ்டாலினை மாநாட்டுக்கு அழைப்பு வச்சிருக்கார். முக்கியமாக டிஆர் பாலு, ஜெகத்ரட்சகன் இவங்க வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வருவேன்னு அழைப்பு கொடுத்துருக்காரு. ஸ்டாலின் ஐயாவும் அழைப்பு கொடுத்துருக்காரு. இல்லை இல்லை அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்கெல்லாம் வந்து பாட்டில் மிக்சிங் பண்ணுற வேலை இருக்குது, அதனால் நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டார். இந்த மது ஆளை வச்சிருக்கிறவங்க யாருன்னா டிஎம்கேல இருக்கிற முக்கியமான நபர் தான் ஜெகத்ரட்சன் ரெட்டி, டிஆர் பாலு. இவங்க தான் வந்து சாராய ஆலையை வச்சிருக்காங்க. இருபது பர்சன்டேஜ் வந்து அரசு அரசுக்கு வந்து கொடுக்குறாங்க பொருள். அத்தா பெரிய ஆலை வச்சு நடத்திட்டு இருக்கிற இந்த கும்பலோட இந்த திராவிட ஆட்சி திராவிடரோட நடைபெற்று கொண்டிருக்கிறது. சாராயம் ஆலை யார் வச்சிருக்காங்க? திராவிடர்கள், ஏடிஎம்கே காரங்க தான் வச்சிருக்காங்க. அதே யார் விற்கிறாங்க அரசுன்னு சொல்லிட்டு அதே டிஎம்கே காரங்க தான் விற்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டில் எத்தா பெரிய அரசியல்வாதி, எத்தா பெரிய கூட்டணி கட்சி, எத்தா பெரிய சாணக்கியனாக இருந்தாலும் மதுவை ஒழிக்க மாட்டாங்க. மக்களுக்கு அப்போ அப்போ ஊருக்கா மாதிரி ஒரு மது ஒழிக்கிற மது ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மேக்கப் மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் மது ஒழிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தமிழகத்தில் எத்தனையோ துறை இருக்குது, அரசு துறை, அதெல்லாம் டெவலப் பண்ண தெரியல இவங்களுக்கு. மதுவை மட்டும்தான் நல்லா டெவலப் பண்ணுறாங்க. ஆளை விற்கிறவன் நடத்துகிறவன் நல்லா வாழ்கிறான். அரசாங்கம் என்ற பெயரால் இறுதியில் எங்கே போகுது அந்த பணம்? எங்கே போகுது? அரசாங்கம் என்று சொல்கிறோம், எல்லாமே போய் நம்ம சரக்கு வாங்கி சாப்பிட்றோம். அந்த காசு எங்கே போகுது? கடைசியில் ஸ்டாலின் வீட்டு ஐயா தான் போகுது, வேற எங்கேயும் போகிறதில்ல. ஜெகத்ரட்சன், டிஆர் பாலு, ஸ்டாலின் இது மாதிரி ஆட்கள் வீட்டுக்கு தான் இந்த காசு போகுது. அதனால் மதுவை ஒழிச்சிக்கிறேன் மதுவை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த தமிழக அரசியல்வாதிகள் அப்பப்போ ஒரு கிறுக்குத்தனமாக ஒரு மெண்டல் தனமாக ஏதோ ஒன்று பண்ணுவானுங்க. ஏன்னா திருமா அவர் டிஎம்கே கூட கூட்டணி, எப்பட்றா மதுவை வந்து ஒழிக்கிற மாநாடு வைக்கிறேன்னு சொல்கிறாரே அப்படின்னு மக்களுக்கு இவர் மொத மொத பேசணும் போது அப்போவே டவுட் இருந்தது. அது இன்னைக்கு சாத்தியமாயிருச்சு. எப்படி சாத்தியமாயிருச்சு? திமுக ஸ்டாலின் மது மாநாட்டுக்கு கலந்துக்கிறார். அப்போ மக்களுக்கு முட்டாளாக்குறானுங்க. இவனுங்கெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு முட்டாளாக்குறாங்க தான் சொல்ல முடியும். அதனால மக்களுக்காகவும் மக்களை பற்றியும் சிந்திக்கக்கூடியவர்கள், மக்களுக்கு அன்றாட பிரச்சனை என்ன இருக்குது, மக்களுடைய பொருளாதாரம் என்ன பிரச்சனை அதுங்கிறது யோசித்து மக்களுக்காக பாடுபடுற தலைவர் ஒருத்தர் இல்லை. இங்கே கேவலமாக இருக்குதா சொல்ல முடியும். பாலியல் பண்ணுறான், விவசாய நிலத்தை கார்பரேட் நிறுவனம் எடுத்துக்கிறான். எடுக்கலைன்னா அதே கவர்மெண்ட் என்று சொல்லிட்டு கொண்டிருக்கோம்ல, அவங்க வந்து போலீஸை வச்சு அந்த நிலத்தை எடுத்துக்கிறான். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. மது கஞ்சா நம்பர் ஒன்னாக போயிட்டுருக்கு. கூலிப்படைகளால் தினந்தோறும் கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு. இளைஞர்களுக்கு சரியான வேலை இருந்தால் யாப்பா மது கடிமையாரா, கஞ்சாவுக்கு அடிமையாரா சொல்லுங்க, செயின் பறிப்புக்கு அடிமையாரா? சரியான வேலையே இல்லை. இவங்களுடைய டார்கெட் என்ன? மதுவை மட்டும், மதுத்துறையை மட்டும் சிறப்பாக டெவலப்மெண்ட் பண்ணி பல்லாயிரம் கோடி இருக்கிற வரைக்கும் சம்பாதிக்க வேணும். எலெக்ஷன் வரும்போது மக்களுக்கு துண்டு காசு போல் போட்டுட்டு போயிட்டே இருக்க வேணும். நம்ம வாக்கு ஓ ஓட்டு போட்டுருவானுங்க. இதுதான், இது வந்து ஒரு சங்கிலி தொடப்பு மாதிரி நடக்குது. இதற்கு விடிவெள்ளி யார்? இதற்கு விடிவெள்ளி யார்? மாற்று கட்சி விஜயோ அல்லோ சீமானோ வந்தாதான் இதற்கு விடிவெள்ளி கட்ட முடியும், இல்லைன்னா கட்ட முடியாது. விஜய் வந்ததுக்கும் சீமான் சீமான் மொத மொத ஆட்சிக்கு வந்ததுக்கு பதினாலு வருஷமா பல இடைஞ்சல், பல கேஸு, பல டார்ச்சர் கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ விஜய் வர்றார், விஜய்க்கு தான் கொடுக்க போகிறாங்க திராவிடர்கள், சும்மா விட போகிறதில்ல. இனிமேல் தான் விஜய்க்கு டார்ச்சருங்கிறது இருக்குது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் அவங்க தான் ஆட்சி செய்ய வேணும், மற்றவங்க யாரும் வரக்கூடாது. அதற்காக எதை வேணாலும் செய்வார்கள் இந்த திராவிடர்கள். இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் தமிழன் ஐம்பது வருடங்களாக ஆட்சி செய்யவில்லை. இங்கு திராவிடன் தமிழர்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். கேவலமான ஒரு இருக்கு. சில தமிழன் திராவிடனுக்கு எட்டப்ப வேலை, கருங்காலி வேலை, காட்டி கொடுக்கிற வேலை, கூட்டி கொடுக்கிற வேலை பார்க்குறான். இதனால தான் தமிழன் தமிழ்நாட்டை ஆள முடியவில்லை. சீமான் போல ஒரு விஜய் போல ஆட்கள் வந்தால்தான் இந்த மாற்றத்துக்குண்டான எளிய மக்களின் வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். அதனால் இவனுங்களே சாராயால வச்சுக்குவாங்க, இவனுங்களே சாராயம் விற்பாங்க, இவனுங்களே ஆளை விட்டு மது மானா ஒழிப்பு மாநாடுன்னு அமைப்பாங்க. கடைசியில் இது அப்படியே முடிச்சிருவானுங்க.
திருமா வந்து திராவிடர்கள் சரியில்லாத ஆட்கள், மது முக்கியத்துவமாக கொண்டு ஆட்சி செய்கிறாங்க, இங்கே ஏழைப்பட்டவங்கள் எல்லாம் முடியாதவர்கள்லாம் குடித்து டெய்லி தினந்தோறும் சாகிறாங்க, வறுமையில் வாழ்கிறாங்க அப்படின்னு திருமாவுக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் திராவிடர்கள் நம் இனத்திற்கு எதிரியாக இருந்தார்கள், இலங்கையில் ஒன்றரை லட்சம் பேர் இறப்புக்கு காரணமாக இருந்த திராவிடர்கள் என்று திருமாவுக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் போய் கூட்டணி எதற்காக? பதவி, பதவி வேண்டும், பொறுப்பில் இருக்க வேண்டும், அதுக்காக கூட்டணி. இதுதான் காரணம். இங்கே ஒரு அரசியல்வாதிகளும் இங்கே சரியில்லை. மக்களுக்கு அப்போ அப்போ ஏதோ ஒரு இடையில ஒரு சாக்கு நியூஸ் கொடுப்பாங்க, நான் அதை ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன். எதையும் ஒழிக்க மாட்டாங்க. எல்லாரும் கூட்டணி, எல்லாரும் களவாணி பையனுங்க தான். இறுதியில் மக்கள் தான் முட்டாள் பையனுங்க தான் இருப்பாங்க. அதனால் திருமா போட்ட நாடகம் அம்பலமாகிவிட்டது. மீண்டும் திராவிடரிடம் சென்று ஸ்டாலின் ஐயா அமெரிக்காவிலேருந்து வந்த உடனே பேசியிருக்காரு போய். உடனே ஸ்டாலின் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி மாநாட்டுக்கு நான் வரேன் அப்படின்ட்டாரு. அப்போது சரக்கு விற்கிறவங்க யார்? இவங்க தான். இவங்களே மாநாட்டுக்கு வர்றதா? என்னய்யா இது கேலி கூத்தா இருக்குது. இவங்களே ஒழிக்க போகிறாங்களா? தமிழக மக்களுக்கு இந்த அரசியல்வாதிகள் பைத்தியக்காரன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு தட்டி கேள்வி கேட்கிறவங்க தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும் ஒரு பிரச்சனைனா இங்கே யாரு கேட்கிறா? இது ஜனநாயக நாடு. எதிர்த்து கேள்வி கேட்டால் உடனே சிறையில் கொண்டு போடுறாங்க. என்ன இது ஜனநாயக நாடா? இது ஜனநாயக நாடு கிடையாது, சர்வாதிகார நாடு, ஹிட்லர் நாடு. இதுதான் சொல்ல முடியும். சென்ட்ரலில் மோடி ஆடுறது அளவில்லாத ஆட்டம். இதெல்லாம் யார் கேட்க போகிறா? மாதத்துக்கு முப்பது நாள் இருபத்தாறு நாள் வெளிநாட்டில், நாலே நாள் இங்கே இருக்கிறது. மணிப்பூர் பற்றிக்கிட்டே எரியுது. கல்கத்தாவில் பாலியல் வன்கொடுமை டெய்லி, ராஜஸ்தானில் பாலியல் வன்கொடுமை, பீகாரில் பாலியல் வன்கொடுமை, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது. ஆனால் அந்த ஆளுக்கு இதை பற்றி கவலையே கிடையாது. வெளிநாட்டில் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கா. அப்படி நாம் கட்டுற வரி பணமெல்லாம் மோடியை சார்ந்தவர்களுக்கு, குஜராத்திகளுக்கு, முப்பத்தி எட் முப்பத்தி எட் முப்பத்தி ரெண்டு குஜராத்திகளுக்கு கடனை கொடுக்கறது தொழிலுங்கிற பேரில், இறுதியில் அதை கடன் தள்ளுபடி பண்ணுறது. இது மாதிரி தான் இந்த மோடி ஆட்சி போயிட்டுருக்கு. கீழேயும் சரியில்லை, மேலேயும் சரியில்லை. மாற்றத்தை தேடி மக்கள் அலைய வேண்டும், தேட வேண்டும் சரியான ஆள் யார் என்று. தேடாவிட்டால் நமக்கு இதுதான் நிலைமை. வாழ்க தமிழ் தேசியம்.